திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்தில் அரசு மேல்நிலைப் பள்ளிக்கு நிதி திரட்டும் நோக்கில் காங்கேயம் ரன்னர்ஸ் மற்றும் காங்கேயம் டவுன் ரோட்டரி இணைந்து 4வது ஆண்டு மாரத்தான் போட்டியை ஏற்பாடு செய்தனர். காங்கேயம் கரூர் சாலையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் இருந்து தொடங்கிய இந்த போட்டியை தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் சுவாமிநாதன் மற்றும் திருப்பூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் யாதவ் கிரிஷ் அசோக் ஆகியோர் காலை 5:30 மணிக்கு தொடங்கி வைத்தனர். இந்த போட்டியில் தமிழகம், கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா உள்ளிட்ட பல மாநிலங்களைச் சேர்ந்த 4500க்கும் மேற்பட்ட ஆண், பெண் மற்றும் சிறுவர் போட்டியாளர்கள் இணைந்து கொண்டனர். 5 கிலோமீட்டர், 5 கிலோமீட்டர் நேர ஓட்டம், வேடிக்கை ஓட்டம், 10 கிலோமீட்டர், 21 கிலோமீட்டர் என 4 பிரிவுகளில் நடைபெற்ற இந்த போட்டியில் சுமார் 4 லட்சம் பரிசு தொகையும் பதக்கங்கள், சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன. பாதுகாப்பு பணிகளில் காங்கேயம் உதவி காவல் கண்காணிப்பாளர் அர்பிதா ராஜ்புட், காங்கேயம் காவல் ஆய்வாளர் செல்வநாயகம் தலைமையில் 100க்கும் மேற்பட்டோர் போலீசார் ஈடுபட்டனர். காங்கேயம் நகரம் முழுவதும் விழாக்கோலம் போன நிலையில் சுமார் 25,000 பொதுமக்கள் வழிநெடுகிலும் போட்டியாளர்களை உற்சாகப்படுத்தினர். போட்டியாளர்களின் நேரத்தை துல்லியமாக கணக்கிட பேட்சில் சிப் பொருத்தி தொழில்நுட்ப வசதி செய்யப்பட்டதாக ஒருங்கிணைப்பாளர்கள் தெரிவித்தனர்.
காங்கேயம் ரன்னர்ஸ் மற்றும் காங்கேயம் டவுன் ரோட்டரி இணைந்து வழங்கும் கிட்டத்தட்ட இது 4ஆம் ஆண்டுக்குண்டான ஒரு காங்கேயம் மாரத்தான் போட்டி. இதில் கிட்டத்தட்ட ஒரு 4 பிரிவுகள் வந்து நாங்கள் இதில் மாரத்தான் நடத்துகிறோம். அதில் வந்து 5 கிலோமீட்டர் வந்து 2 பிரிவாக நடத்துகிறோம். 10 கிலோமீட்டர், 21 கிலோமீட்டர். அந்த 21 கிலோமீட்டரில் இருக்கிற என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா, நம்ம காங்கேயத்துக்கு கிடைச்ச, அது திருப்பூர் மாவட்டத்துக்கு கிடைச்ச ஒரு பொக்கிஷம் வந்து சிவன்மலை. ஸோ அந்த 21 கிலோமீட்டரில் ஓடுறவங்க எல்லாருமே அந்த சிவன் மலை மேலே ஏறி இறங்குற ஒரு ஆப்ஷனை வந்து நாங்கள் இந்த மாரத்தானில் வச்சுருக்கோம். தொடர்ந்து 4வது வருடமாக ஒவ்வொரு வருடம் மலை ஏறிட்டு வர மாதிரியான 21 கிலோமீட்டர் ஓடுறவங்களுக்கு அது ஒரு பெரிய ஒரு வாய்ப்பாக நாங்கள் அமைச்சு கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட 4500க்கு மேற்பட்ட ஒரு ஆதரவாளர்கள், கிட்டத்தட்ட ஒரு விளையாட்டு வீரர்கள் வந்து இந்த மாரத்தானில் கலந்துருக்காங்க. தொடர்ந்து இந்த மாரத்தானில் கிட்டத்தட்ட காங்கேயம் ரன்னர்ஸ், காங்கேயம் டவுன் ரோட்டரி இவங்களோட வந்து காங்கேயம் துளிகள் அமைப்பு, ப்ளஸ் தமிழர் பாரம்பரிய கலைமன்றம், எல்லா அமைப்புகளும், தமிழர் அறிவுத்திருக்கோயில் மனவளக்கலை மன்றத்திலிருந்து அனைத்து அமைப்புகளும் ஒன்றாக இணைந்து பொதுமக்கள் எல்லாருமே தன்னார்வலர்கள் எல்லாம் சேர்ந்து இப்படி ஒரு அருமையான ஒரு மாரத்தான் வந்து காங்கேயத்துக்கு ஒரு பெருமை சேர்க்கிற மாதிரியான ஒரு விழா வந்து இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. இதுக்கு எல்லாம் ஆதரவு தெரிவித்த பொதுமக்கள் இருந்து அனைத்து எல்லா ஊர்ல இருந்தும் வெளி மாநிலத்தில இருந்தெல்லாம் இங்க வந்து கலந்துருக்காங்க. ஸோ எல்லாம் கலந்துக்கிட்ட அனைவருக்குமே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நன்றியை நாங்க தெரிவிச்சுக்க ஆசைப்பட்டிருக்கோம். ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் எங்க அனைவரின் சார்பாக மனமார்ந்த இதுல கிடைக்கிற நிதியை வந்து நாங்க காங்கேயம் அரசு பள்ளியில ஒரு மிகப்பெரிய ஒரு ஆடிட்டோரியம் கட்டுறதுக்காக இந்த
இதுல வர்ற நிதி என்ன பண்றீங்க?
வணக்கம். காங்கேயம் மாரத்தான் 4000 பேர் பங்கு பெறக்கூடிய ஒரு மாரத்தான் வந்து இன்னைக்கு காங்கேயத்தில் நடந்துட்டு இருக்கு. இது எதற்காக நடக்கிறாங்க பார்த்தீங்கன்னா, பள்ளி குழந்தைகள், அரசு பள்ளி மாணவர்களாக இருக்கணும், மாணவர்களுக்காக நிதி திரட்டுறதுக்காக வந்து ஒரு மாபெரும் மாரத்தான் நாலாவது வருஷமா நடந்துட்டு இருக்கு. இது கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா தமிழகம் முழுவதும் இருந்து வந்து கிட்டத்தட்ட 4000க்கு மேற்பட்ட வீரர்கள் வந்து கலந்துக்கிட்டு இன்னைக்கு காலையில 21 கிலோமீட்டர், 10 கிலோமீட்டர், 5 கிலோமீட்டர் சொல்லி கலந்துட்டு ஓடிட்டு இருக்காங்க. இது பாத்தீங்கன்னா சிவன்மலை மலை மேல போயிட்டு கீழே வந்துட்டு இருக்காங்க 21 கிலோமீட்டர்ல. மிகப்பெரிய ஒரு எழுச்சி குழந்தைகிட்ட இருக்கு. இது வந்து குழந்தைகளுடைய ஆற்றல் திறனை வந்து அதிகரிக்கிறதுக்கு உதவும் அப்படின்னு சொல்லி பேரண்ட்ஸ் எல்லாருமே கருதுறாங்க. ஏன்னா அவங்க கிட்ட என்ன திறமை இருக்கு அப்படிங்கிற ஒரு கொண்டு வர்றதுக்கான ஒரு முயற்சி வந்து நடந்துட்டு இருக்கு. இது காலையில 4 மணிக்கு இருந்த குழந்தைகள் வர தொடங்கிட்டாங்க. இப்ப பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4000 பேர் இந்த காங்கேயம் முழுக்க, இத நகரம் முழுக்க வந்து இந்த மாரத்தான் வீரர்கள் ஓடிட்டு இருக்காங்க.